வணக்கம், welcome to Thanjavur Samayal. கடையில் வாங்கக்கூடிய தேன் சுத்தமானதா என்பதை நம்ம எப்படி வீட்டில் செக் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏதாவது ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் தேன் ஊற்றலாம். தேன் ஊற்றும்போது தேன் உள்ளே போய் கரையாமல் இருக்கணும். கொஞ்ச நேரம் அது இருக்கட்டும், கரையுதா இல்லையான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தேன் ஊற்றிக்கலாம். இதில் தீக்குச்சியை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்து பேப்பரில் கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். பேப்பரில் ஊற்றுனா பேப்பர் வந்து ஊறுதா ஊறலையான்னு தெரியும். அதுவும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தேன் கரையலை, தண்ணி தனியாக தேன் தனியாக நிற்கிது இந்த கிளாஸில். நான் உங்களுக்கு தண்ணியை வேறு பாத்திரத்துக்கு வேணால் மாற்றி காட்டுறேன். அப்படி கரைஞ்சிருந்தால் தண்ணியோட நிறம் மாறி இருக்கும். இதில் தண்ணியில் நிறம் மாறலை, தண்ணி அப்படியே இருக்குது, தண்ணி கலர்லேயே இருக்குது. அப்படின்னா குடிச்சு பார்த்திங்கன்னா தெரியும், கரைஞ்சிருந்தால் இனிப்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தேன் தனியாக தண்ணி தனியாக நிற்கிது, சுத்தமான தேன். அதுக்கு அடுத்து நம்ம இந்த தீக்குச்சியை ஊற வச்சோம் இல்லையா, இதில் ஏதாவது கலப்படம் இருந்துச்சுன்னா இந்த தீக்குச்சி எரியாது. சுத்தமான தேனாக இருந்தால் இது எரியும். இப்போ நம்ம இதை தொடச்சிட்டு எரியுதா இல்லையான்னு செக் பண்ணலாம். எரியுது. அந்த குச்சி நனைஞ்ச வரைக்கும் எரியுதான்னு செக் பண்ணுவோம். அந்த குச்சியில் ஈரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் எரியுதான்னு பார்க்கணும். எரியுது. அதுக்கு அடுத்து நம்ம பேப்பரில் ஊற்றி வச்சோம் இல்லையா, இந்த பேப்பர் வந்து பின்னாடி திருப்பி பார்த்திங்கன்னா தெரியும். ஊறி இருந்தால் ஈரம் தெரியும் பேப்பரில். இது ஊறலை. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தேன், இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிளேட்டில் இருக்க தண்ணியை கொஞ்சம் மேலும் கீழும் இந்த மாதிரி அசைச்சோன்னா இது உள்ளே வந்து தேன் கூடு தெரியணும். இந்த மாதிரி இதில் நல்லா தெரியுது. அவ்வளவுதான். இப்போ நாலு விதமான டெஸ்ட்டும் செஞ்சு பார்த்தாச்சு. நீங்களும் இது மாதிரி ஏதாவது ஒரு டெஸ்ட்டு வீட்டில் செஞ்சு பார்த்துக்கலாம். நீங்கள் வாங்குகிற தேன் சுத்தமாக இருக்கா இல்லையான்னு. உங்களுக்கு சுத்தமான தேன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.